ஒரு கதையை சொல்லியிருக்காரு. சொல்லி முடித்த உடனே நான் வந்து கமலஹாசன் ரசிகர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யோ, இதை நான் இப்போ கேட்டேனே, கதையை சொன்னல எழுந்துச்சு போ அப்படின்னு சொல்லிட்டேன். இது ரஜினி சொன்னதை வைத்து அவர் பேசினாரா, இல்லை அவராகவே விஜய் இருட்டடிப்பு செஞ்சு பேசினாரா தெரியல. இந்த அளவுக்கு lokesh kanagaraj முன்னுக்கு வந்தது ஒரு காரணம் விஜய், அதை ஒத்துக்கணும்ல. அதனால் நீங்கள் வளர்த்து விட்டவங்களை இருட்டடி பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்? இவர் ஆத்திகர் ரஜினி, அவர் நாத்திகர். அதனால் செட் ஆகுமா, ஏதாவது வசனத்தில் ஏதாவது கோளாறு வருமேன்னு ரஜினி யூகிச்சிருக்கலாம். அதை வெளிப்படுத்தி லோகேஷ் கனகராஜ்கிட்ட கேட்டுக்கலாம். கதை கேட்காம நடிக்க மாட்டேன் lokesh kanagaraj, இது ரஜினி படம் சார், நீங்கள் நடிக்கணும்னு கதையே கேட்காம நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படி ரஜினிக்கு ஒரு மரியாதை கொடுத்து, ஆஹா அதே காஸ்டியூமில் ஆமீர் கான் வந்திருந்தார். கலாநிதி மாறன் எவ்வளோ பெரிய ஆள், அவருக்கே அந்த தைரியம் இல்லை. ஆமாம், இவர் கேட்டார், இந்த நடிகர் கேட்டார், சொல்கிறது தானே, ஏங்க கூச்சம், ஏன் வெக்கம், சொல்லிட்டீங்க இல்லை, அப்புறம் அந்த பேரை சொல்ல வேண்டியதானே, அப்படி தானே மற்றவங்க கேட்பாங்க.
ஆமாம் சார், அவங்களாம் சேர்ந்து நடிச்சதுனால வேணா இது வந்து நல்ல ஒரு ஓடுமே தவிர ரஜினிகாந்துக்காகலாம் ஓடாது அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட நடிகர் ரசிகர்கள் சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ரோட்டில் போகிற நாய்ங்க என்ன வேணால் குலைக்கும், அதுக்காக நிலவோட மரியாதை குறைஞ்சிருமா? எவன் வேணால் என்ன சொல்லிட்டு.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சினிமா நடிகர், சினிமா விமர்சகர் ஆகிய திரு பயில்வான் ரங்கநாதன் அவர்கள். சார் வணக்கம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
ஆகஸ்ட் 2 அந்த ஒரு நாளை மறக்கவே முடியாதுன்னு சொல்லி ஆகணும் சார். ஏன்னா rajinikanth ரசிகர்களுக்கெல்லாம் வந்து அது வந்து ஒரு பொங்கல் தீபாவளின்னு சொல்லி ஆகலாம். ஏன்னா அன்னைக்கு தான் கூலி படத்தோட ஆடியோ லான்ச்சும் ட்ரைலரை வந்து வெளியிட்டாங்களே. அதில் வந்து rajinikanth அவர்கள், இயக்குனர், ப்ரொடியூசர்னு நிறைய பேர் வந்து அவங்க ஸ்பீச்சை கொடுத்தாங்க சார். அந்த ஸ்பீச்சை பற்றி தான் மக்கள் பேசிட்டு இருக்காங்களே. முதல்ல இந்த ஆடியோ லான்ச்சை பற்றியும் ட்ரைலரை பற்றியும் நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
ஆடியோ லாஞ்சில் பத்திரிகையாளர்கள் யாரும் மீடியாக்காரர்கள் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. அது சன் டிவியினுடைய தனிப்பட்ட விழா. அந்த விழாவை அவங்க டிவியில் ஒளிபரப்புவாங்க. அதுக்காக யாருக்குமே வந்து அழைப்பு இல்லை. ஆனாலும் அவங்கள மீறி போய் பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரியான தகவல்கள். ஆனால் இதெல்லாம் உண்மை தகவல்கள், ஆதாரங்கள் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் ஆகஸ்ட் 2ஆம் தேதி அவங்க ட்ரெய்லர் வெளியீட்டு விழா மற்றும் இசை வெளியீட்டு விழா வச்சாங்க. திட்டமிட்டபடி சன் டிவி இந்த விஷயத்தை செஞ்சுது. என்ன காரணம்னா, இடையில அவங்க கலாநிதி மாறன் சகோதரர்களுக்குள் கருத்து வேறுபாடு வந்தது. சொத்தில் கசாம்சான்னு பேசிக்கிட்டாங்க. கோர்ட்டு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. கோர்ட்டுக்கு போனார்களா இல்லையா என்பது தெரியாது. ஆனால் அந்த சூழ்நிலையில் மீடியாக்காரங்களை நிறைய பேர் வத்த வச்சாங்க. அதாவது திட்டமிட்டபடி கூலி வெளிவராது, இசை விட்டு நடத்த மாட்டாங்க, தள்ளி போகும் என்று சொன்னார்கள். ஆனால் கலாநிதி மாறர்கள் திட்டமிட்டபடி ஆகஸ்ட் 2ஆம் தேதி கூலி படம் இசை வெளியீட்டு நடத்தினாங்க. ஆகஸ்ட் 14ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவில் ரிலீஸ் ஆகுது.
ஓகேங்க சார். இந்த இசை வெளியீட்டு விழாவில் வந்து rajinikanth அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னார் சார். என்னன்னு பார்த்தா, lokesh kanagaraj வந்து முதல்ல எங்கிட்ட சொன்ன கதை இது கிடையாது, வேற ஒரு கதை சொன்னார். ஆனால் அது ஓகேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் இன்னொரு கதை சொன்னார். அப்புறம் அதுவும் இல்லாமல் வேற ஒரு கதை, இப்போ நாங்கள் நடிச்சிருக்க இந்த கதையை சொல்றாரு, கதையை எங்கிட்டயே மாற்றி மாற்றி சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க சார்.
ஆமாம், அதாவது அவர் முதல் சந்திப்பு, அதாவது கதை கேட்குற வர சொன்ன உடனே கதை சொல்லுங்கன்னு இருக்காரு. சார் எனக்கு ஒரு சூடாக ஒரு காஃபி கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு. அவர் ரஜினியே சிரிச்சுக்கிட்டு சரின்னு காஃபி கொடுத்துருக்காங்க, சாப்பிட்ருக்காங்க.
கதை சொல்லுங்க, காஃபியா?
அதுக்கப்புறம் ஒரு கதையை சொல்லியிருக்காரு. சொல்லி முடித்த உடனே நான் வந்து கமலஹாசன் ரசிகர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யோ, இதை நான் இப்போ கேட்டேனே, கதையை சொன்னல எழுந்துச்சு போ அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு வந்தார். சார் இந்த படத்தில் நிறைய செலவாகும் சார் இந்த கதைக்கு, அதனால் நான் வேற ஒரு கதை வச்சுருக்கேன் சார், இன்னும் வேற ஒரு கதை சொன்னார். அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், இப்போ படம் முடிஞ்சு நினச்சிக்கிட்டேன், ஏப்பா இதில் எத்தனை நடிகர் நடிகைகள் நடிச்சிருக்காங்க, அதை விடவா குறைவாக நடிச்சிருவீங்க, ஏகப்பட்ட ரசிகர்களை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னார். சிரிச்சுக்கிட்டே சொன்னார் rajinikanth. ஆனால் மிகச்சிறந்த உழைப்பாளி அவர், அதில் எந்த சூழ்நிலையிலையும் இல்லை. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, விஜயை வச்சு 2 படம் எடுத்தார் lokesh kanagaraj.
ஆமாம் சார்.
விஜய் பற்றியோ, விஜயை வைத்து தான் எடுத்த படங்களை பற்றியோ, இயக்கிய படங்களை பற்றியோ lokesh kanagaraj வாயே திறக்கலை. இது ரஜினி சொன்னதை வைத்து அவர் பேசினாரா, இல்லை அவராகவே விஜய் இருட்டடிப்பு செஞ்சு பேசினாரான்னு தெரியலை. ஆனால் ரஜினி சொல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் தமிழ்நாடு வெற்றி கழக கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு.
தமிழக வெற்றி கழகம்
அதனால் இப்போ அதை அவரை பற்றி பேசினாச்சுன்னா வேறு மாதிரி போயிடும், அதனால் அதை இக்னோர் பண்ணிடுவோன்னு சொல்லியிருக்கலாம். அது வந்து விஜய் ரசிகர்களுக்கு செம்ம கடுப்பு ஏற்றிட்டு.
ஆனால் இந்த இடத்துல அவரை பற்றி சொல்லணுமா சார்? ஏன்னா இது வந்து கூலி படத்தோட ஆடியோ லான்ச்சு ட்ரெய்லரு, இந்த இடத்துல ஏன் நம்ம சொல்லணும் அப்படின்னு நினச்சிருந்துருக்கலாம்ல சார்.
ஏங்க rajinikanth ஃபங்க்ஷனில் சொல்ல வேண்டாங்க, ஆனால் உனக்கு 2 படம் கொடுத்துருக்காரு விஜய். 2 படமுமே பெரிய அளவில் வெற்றி இல்லைங்கிறது வேறு விஷயம். ஆனால் இந்த அளவுக்கு lokesh kanagaraj முன்னுக்கு வந்தது காரணம், ஒரு காரணம் விஜய், அதை ஒத்துக்கணும்ல. அதனால் நீங்கள் வளர்த்து விட்டவங்களை இருட்டடி பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம் என்று ரசிகர்கள் கேட்கிறார்கள்.
வாழ்க்கை கொடுத்தவரை மறந்துருக்கார். அதே மேடையில் வந்து rajinikanth அவர்கள் இன்னொரு விஷயமும் சொன்னார். நான் லோகேஷ்ட வந்து ஒரு கேள்வி கேட்டேன், என்னன்னா நான் இந்த படத்தில் நடிக்கிறத சத்யராஜ் அவர்களை நீங்க சொன்னீங்களா? ஏன்னா நானும் அவரை வந்து சிந்தனையில வந்து மாறுபட்டவங்க, அதான் நான் நடிக்கிறத அவர்கிட்ட சொன்னீங்களா அப்படின்னு கேட்டார் சார். இது எதை வெளிப்படுத்துது? இதுக்கு முன்னாடி அவங்களுக்கும் நடந்த கிளாஷை வந்து காட்டுதுங்களா என்ன?
மிஸ்டர் பாரத்தில் நடிக்கும்போதே அந்த கான்ட்ரவர்சி வந்துருச்சு. ஏன்னா 2 பேரும் சமகாலத்தில் சத்யராஜும் ஹீரோவாகவே நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த படத்தில் ரொம்ப ப்ரெஷர் காரணமாக நடிக்க ஒத்துக்கிட்டார். அப்போ நான் பெரியவனா நீ பெரியவனா வர்ற கிளாஸ் தான் வந்துச்சு. அதை சமாளித்து படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் ஜெமினி படத்தில் சத்யராஜை நடிக்க கேட்டாங்க. rajinikanth கொடுக்குற சம்பளம் உங்களுக்கு கொடுக்குறோன்னு சொன்னாங்க. நோ, முடியாது அப்படின்னு மறுத்து விட்டார் சத்யராஜ். இது வந்து நிச்சயமாக rajinikanth மனசை காயப்படுத்திடும். சரி, இப்போ திடீர்னு ஒரு சத்யராஜ் சொல்கிறாரு, நீங்கள் கேட்டீங்களா அப்படின்னு கேட்டதில் என்ன தப்பு இருக்குது?
இதே மாதிரி சிவாஜி படத்துலையும் கூட இவருக்கு வில்லனா வந்து ஃபர்ஸ்ட் சத்யராஜ் அவர்களும் கேட்டிருக்காங்க. அவர் நான் நடிக்க மாட்டேன்னு சொன்னவர் தான் சுமனை போட்டேன்னு சொல்றாங்களே சார்.
ஆமாம், அதனால தான் சொல்கிறேன். அதனால தான் இவர் ஆத்திகர் ரஜினி, அவர் நாத்திகர். அதனால் செட் ஆகுமா, ஏதாவது வசனத்தில் ஏதாவது கோளாறு வருமேன்னு ரஜினி யூகிச்சிருக்கலாம். அதை வெளிப்படுத்தி லோகேஷ் கனகராஜ்கிட்ட கேட்டுக்கலாம்.
அதே மாதிரி வந்து இப்போ சினிமா விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சத்யராஜ் அவர்களே வந்து பல மேடைகள்ல வந்து rajinikanth அவர்கள் வந்து தாக்கி பேசியிருக்காரு, அப்படிலாம் இருந்தாரு
ஆமாம், அதை இல்லைன்னு சொல். ஏங்க, அவர் வந்து இவர் கன்னடன், காவிரிக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படுறாரு, உண்ணாவிரதத்துக்கு வரல, இப்படி நிறைய பேசிட்டார். ஆனால் அதுக்கெல்லாம் ரஜினி எந்த இடத்துலையும் ரியாக்ஷன் கொடுக்கவே இல்லை. அதான் ஒன்று. rajinikanth வந்து பெருந்தன்மையானவர். தன்னை யார் என்ன விமர்சிச்சாலும் அதை இந்த காதில் போட்டுக்கவே மாட்டார்.
rajinikanth அவர்கள்.
இதுக்கு ஆமாம், இதுக்கு முன்னால் வந்து மனோரமாவும் அதே மாரி, மனோரமாவும் தேர்தல் பிரச்சாரத்தில் கச்சா முச்சான்னு ரஜினியை வச்சு கிழிச்சாங்க.
சரி,
அதே மனோரமாவை மன்னித்து மறுபடியும் தன்னுடைய படத்தில் வாய்ப்பு கொடுத்தவர் ரஜினி. அதனால் மறப்போம் மன்னிப்போம், அவருக்கு அதெல்லாம் ஈஸி.
பெருந்தன்மை உடையவர்.
தன்னம்பிக்கையுடையவர்.
சரி, அதே மேடையில வந்து இன்னொரு நெகிழ்ச்சியான சம்பவம் நடந்தது சார். என்னன்னு பாத்தீங்கன்னா, lokesh kanagaraj அவர்களும் அமீர் கான் அவர்களும் வந்து ரஜினி சார் காலில் விழுறாங்க. இது எப்படி பாக்குறீங்க
ஆமாம், என்ன காரணம்னா rajinikanth இன்னைய லெவல் வந்து வேறு. அது அமீர்கானே ஒத்துருக்காரு. ஏன்னா நான் வழக்கமாக கதை கேட்காம நடிக்கவே மாட்டேன். lokesh kanagaraj இது ரஜினி படம் சார், நீங்கள் நடிக்கணும்னு கதையே கேட்காம நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படி ரஜினிக்கு ஒரு மரியாதை கொடுத்து அனிருத்தும் அமீர்கானும் காலில் விழுந்தாங்க. ரெண்டு பேரையும் ரெண்டு கைகளால் ஹக் பண்ணிக்கிட்டார் rajinikanth. அது அவருடைய பெருந்தன்மை. அதேமாரி அந்த படத்தில் என்ன வேஷம் விட்டாரோ தாகா, அதே காஸ்டியூமில் ஆமீர் கான் வந்திருந்தார்.
சார்? இந்த இடத்துல இன்னொரு விஷயமா நம்ம பார்க்கணும் சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு ஹீரோ வந்து தன்னோட மைனஸ் வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க சார். ஏன்னா மைனஸ் தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை பற்றி தப்பாக சொல்லுவாங்க அப்படின்னு. ஆனால் இவர் வந்து சாண்டி மாஸ்டர் கிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கார் சார். சாண்டி மாஸ்டர் வந்து சொல்லியிருக்காருங்களா, தலைவா இந்த படத்தில் வந்து நம்ம தூள் கலப்புறோம். அது கூட rajinikanth அவர்கள் சொல்லியிருக்காங்களா, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தம்பி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, நான் 1950 மாடலு, அங்கங்கே பார்ட்ஸ்லாம் ஒட்டி வச்சிருக்காங்க, ரொம்ப பயங்கரமாக ஸ்டெப்ஸ்லாம் போட்டால் கீழே விழுந்துரும் அப்படின்னு அவ்வளோ அழகாக அந்த ஸ்டேஜில் எல்லாருமே சொல்கிறார் சார். எனக்கு வயசாயிடுச்சு, என்னால் டான்ஸ் ஆட முடியாது, நான் இப்படிலாம் வந்து சாண்டி மாஸ்டர் சொன்னேன்னு சொல்லியிருக்காரு சார்.
இல்லை, இதில் என்ன இருக்குது, அவர் உண்மையை சொல்லியிருக்காரு. அவருக்கு மேலே அவருக்கு தன்னம்பிக்கை அதிகம். அதாவது அவர் வந்து எல்லாமே டூ போட்டு தான் எடுக்கிறாங்கன்னு அவருக்கும் தெரியும்.
ம்,
டான்ஸ் ஆடலைங்கிறத போன படத்திலே தமன்னா பாட்டில் என்னைய சான்ஸ் கொடுக்கலன்னு அவரே வருத்தப்பட்டார். காரணம் அவரால் ஆட முடியாது.
ஜெயிலர் படத்தில்.
தமன்னா ரேஞ்சுக்கு எல்லோரும் எதிர்பார்ப்போம் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து இயல்பு.
ஆமாம் சார்.
அவர் வந்து எப்போவுமே உண்மையை பேசக்கூடிய ஆள், வெகுளித்தனமான ஆள்.
இப்போ இதே ஸ்டேஜில் வந்து கலாநிதி மாறன் வந்து ஒரு விஷயத்த சொன்னார் சார். என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களாம் இவர் வந்து பேர் வந்து மென்ஷன் பண்ணி சொல்ல சார், மற்றவங்களாம் வந்து ஒரு படம் நடிச்சிட்டாலே வந்து ஒரு பெரிய ஆளாக நடிச்சிக்கிறாங்க. ஆனால் rajinikanth அவர்கள் பல படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்தாலும் இன்னும் வந்து தன்னடக்கம் இருக்கு, எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர்லாம் வந்து 2, 4, 4, 5 படம் வெற்றி கொடுத்துட்டோன்னே நான் வந்து ஜெட்டில் தான் வருவேன், ஃப்ளைட்டில் தான் வருவேன், என்னால் கார்லாம் வர முடியும்னு சொல்கிறாங்க. மத்தியில் இவர் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். இவர் யார் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க சார்?
அப்படிலாம் சொல்ல முடியாது. விமர்சகர்கள் வந்து ஒருத்தர் சிவகார்த்திகேயங்கிறாரு, ஒருத்தர் வந்து விஜய் சேதுபதிங்கிறாங்க, ஆளாளுக்கு ஒன்று சொல்லிகிட்டு இருக்காங்க. பேரை சொல்லலைன்னா விட்டுறணும். அது ஏதோ பொதுவாக பொத்தாம் பொதுவாக சொல்லியிருக்காரு. கலாநிதி மாறன் எவ்வளோ பெரிய ஆள், அவருக்கே அந்த தைரியம் இல்லை. ஆமாம், இவர் கேட்டார், இந்த நடிகர் கேட்டார், சொல்கிறதுக்கு தானே. ஏங்க கூச்சம், ஏன் வெக்கம், சொல்லிட்டீங்க இல்லை, அப்புறம் அந்த பேரை சொல்ல வேண்டியதானே அப்படி தானே மற்றவங்க கேட்பாங்க.
ஆமாம் சார். அதுமாதிரி rajinikanth அவர்களும் மேடையில் ஒரு விஷயம் சொன்னார். என்னன்னா வந்து நான் வந்து ஒரு கண்டக்டர் தான் என்னோட வாழ்க்கையை ஆரம்பித்தேன்.
யார் இல்லைன்னு சொன்னால்
ஆமாம் சார், ஆரம்பித்தேன். இன்னொன்று lokesh kanagaraj அவர்கள் வந்து இந்த படத்தில் ஒரு பேட்ச் நம்பர் வந்து காமிச்சிருப்பாங்க. கூலி படத்தில் வந்து எல்லாருக்கும் ஒரு பேட்ச் இருக்கும் சார். இவருக்கு வந்து எப்பவுமே அந்த பழைய படம் தீ படத்தில் வந்து 786 அந்த ஒரு நம்பர் தான் இருக்கும். இந்த படத்தில் வந்து 1421. எதுக்காக இந்த நம்பரை நீங்கள் வச்சீங்க அப்படின்னு rajinikanth அவர்கள் கேட்கும் போது, எங்கள் அப்பாவும் உங்களை மாதிரி கண்டக்டராக இருக்கும் போது இந்த நம்பர் தான் கொடுத்துருந்தாங்க, எங்கள் அப்பாவை நினைவுபடுத்தும் விதமாக தான் இந்த நம்பரை அவங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஏங்க அவர் படம் அவர் எந்த நம்பரை வச்சா உங்களுக்கு என்ன? அது ஹீரோட்ட கேட்டு வைக்கணும்னு இல்லை.
ம்.
அவங்க அப்பாவுக்கு அவர் செலுத்துகிற நன்றி கடனாக இருக்கலாம், அதில் என்ன தப்பு?
சரி சார், சரி சார்.
அதாவது rajinikanth கோவப்படுறதா இருந்தால் நீ ஏன் இதை முதல்ல என்கிட்ட சொல்ல அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்.
இல்லை சார், அது ஒரு புதுசாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னார். அதை பொருந்தமே ஏற்றுக்கிட்டார்.
Okay sir. இந்த ஆடியோ லான்ச் முடிஞ்ச பிறகு ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகர் ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க இந்த படம் என்ன ஏதோ 1000 கோடி தாண்டும் தாண்டோன்னு சொல்றீங்க, இந்த படத்தில் நடிச்ச எல்லா ஸ்டாரும் பாருங்க, ஒவ்வொரு ஸ்டேட்ல வந்து பெரிய ஸ்டாருங்க, அவங்களாம் சேர்ந்து நடிச்சதுனால வேணா இது வந்து நல்ல ஒரு ஓடுமே தவிர ரஜினிகாந்துக்காகலாம் ஓடாது அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட நடிகர் ரசிகர்கள் சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ரோட்டில் போகிற நாய்ங்க என்ன வேணால் குலைக்கும், அதுக்காக நிலவோட மரியாதை குறைஞ்சிருமா?
ம்.
எவன் வேணால் என்ன சொல்லிட்டு போனாலும் ரஜினி படத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது.
சரி சார்.
அது இல்லாமல் கூடுதல் ஆமீர் கான் ரசிகர்கள் பார்ப்பாங்க, நாகார்ஜுனா ரசிகர்கள் பார்ப்பாங்க, ஸ்ருதிஹாசன் ரசிகர்கள் பார்ப்பாங்க.
ம்.
இது ஒரு கூட்டாஞ்சோறு மாதிரிங்க. ரஜினி படத்தில் ரஜினி படத்துக்கு தான் ஓடுச்சுங்கிறது ரஜினியே ஒத்துக்க மாட்டார். அப்படின்னா ராகவேந்திரா ஓடி இருக்கணும், என்னுடைய அபிமான படம் அது ஓடலை.
ராகவேந்திரா. ம்.
அதுக்காகத்தான் பாலச்சந்தருக்கு அடுத்த படம் ஒன்று ஃப்ரீயாக அடிச்சு கொடுத்தாரு.
ரஜினி அவர்கள்.
ஆமாம், அதனால் ரஜினிக்காக படம் ஓடுதுன்னு சொன்னால் அது வந்து ஒரு மினிமம் ஓடும், அவ்வளோதான். இப்போ நாகார்ஜுனா வந்து அந்த படத்தில் வில்லன் நடிச்சிருக்காரு, அதாவது தெலுங்கில் சூப்பர் ஸ்டார்.
ஆமாம் சார். ம்.
அவர் rajinikanth படம்னு உடனே ஒத்துக்கலை. அந்த கேரக்டர் அந்த மாதிரி கேரக்டர், அதாவது மந்திரி மாதிரின்னு பழைய படம் பாருங்கள், அதில் புரட்சியாளர் எம்ஜிஆரை விட அதில் நடித்த MK Natarajan தான் வில்லன். அதிக சீனில் வருவார், பிகினிங்லேருந்து வருவார். அவர் தான் பஞ்சு டைலாக்லாம் உண்டு. அதுக்காக எம்ஜிஆர் கோச்சிக்கிட்டாரா? படம் ஓடணும், அவ்வளோதான். அந்த மாதிரி நாங்கள் இந்த நாகார்ஜுனா படம், நாகார்ஜுனாவுக்கு இந்த படம் மிகப்பெரிய சேஞ்சாக இருக்கும்னு lokesh kanagaraj சொல்லியிருக்காரு. அதை விட இந்த படம் வந்த ஒரு வாரத்தில் பேசப்படுறவர் சாயிர், அந்த மலையாள நடிகர் தான் சொல்லியிருக்காரு. ஸோ இதில் rajinikanthுடைய போர்ஷனை குறைச்சிக்கிட்டு இவங்களுக்கெல்லாம் ஏற்றிருக்காரா இல்லையாங்க தெரியல.
சோபினுங்களா சார்?
படம் பார்த்தப்பறம் தெரியும், புரியுதா? அதனால் இது வந்து அதாவது இந்தி ரசிகர்கள் பார்ப்பான், தெலுங்கு ரசிகர் பார்ப்பான், மலையாள ரசிகர் பார்ப்பான், தமிழ் ரசிகர் பார்ப்பான். இது இல்லாமல் ஸ்ருதிஹாசனை கவர்ச்சி இண்டியாயோ அதுக்கெல்லாம் அந்த பொண்ணுலாம் இதுக்கு சரிப்பட்டு வருமான்னு கேட்டிருக்காரு. இல்லை சார், அதெல்லாம் சரியாயிரும். ஸோ rajinikanth தன்னை நம்பியதை விட lokesh kanagaraj அதிகமாக நம்புறாரு. அப்படி எடுத்துகிட்டு போங்க.
சரிங்க சார். இந்த இடத்துல இன்னொரு விஷயம் நான் பார்த்து ஆகணும் சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் 1000 கோடி தாண்டும் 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 சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இந்த படம் வந்து அவ்வளோ ஓடாது அப்படின்னு ஒரு சில ரசிகர்களும் சொல்றாங்க. உண்மையாகவே இந்த படம் 1000 கோடி அடிக்க முடியுமா சார்? நீங்க சொல்லுங்க. ஏன்னா நீங்க
ஏன் நான் ஜோசியர் இல்லை, படத்தை பார்த்த பிறகு தான் இது ஓடும் ஓடாதுன்னு சொல்லுவேன். என்ன முட்டாத்தனமாக இது 1000 கோடி தான், எல்லா படமும் தான் எல்லாரும் சொல்கிறேன் 1000 கோடி தாண்டும் 1000 கோடி தாண்டும்னு. எந்த படம் தாண்டிச்சு? இது வரைக்கும் ஒரு படமும் தாண்டலை. சும்மா பொய்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. தமிழ் படம் எதுவுமே 1000 கோடியை தாண்டலை, இதுதான் உண்மை.
அதேமாதிரி இந்த படத்துக்கு 36 வருடங்கள் கழிச்சு rajinikanth அவர்கள் படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குங்க சார். எதுக்காக பார்த்தீங்கன்னா, இந்த படத்துல அதிகமான ரத்த காட்சிகள் இருக்கும், இதனால வந்து குழந்தைகள் வரமாட்டாங்க, உள்ள டீனேஜ் பசங்க உள்ள வந்து பார்க்க முடியாது, அப்போ தயாரிப்பாளர்களுக்கு வந்து நஷ்டமா இருக்கும் அப்படின்னு ஒரு டாக் போகுதுங்க சார். 36 வருஷம் கழிச்சு இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் வந்திருக்கு சார், rajinikanth நடிச்ச படத்துலயே. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ தியேட்டரில் வந்து ரெசிஸ்ட் பண்ணுவாங்களா இல்லைங்கிற எனக்கு தெரியல. தியேட்டரில் அவன் பாட்டு டிக்கெட்டை கொடுத்துட்டு டிக்கெட் கொடுக்கும்போது நீ வந்து நீ வந்து உனக்கு 21 வயசு ஆகிட்டா இல்லையான்னு யாராவது கேட்குறாங்களா? அவன் பாட்டு நெட்டில் புக் பண்ணுறான், அவன் பாட்டுக்கு போகிறான். அப்போ நெட் புக்கிங்கே இருக்கக்கூடாதே. நீங்கள் அந்த சிறு வயது உள்ள ஒரு 16 வயசு குறைஞ்சவன் இல்லை 21 வயசு குறைஞ்சவன் என்ன சொன்னால் நெட்டில் ஓப்பன் பண்ணக்கூடாது டிக்கெட்டு. அவன் பாட்டுக்கு போவான், வருவான், பார்ப்பான்.
சரி
அதை வந்து தியேட்டருக்காரனு நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு அவன் உள்ள முடியாதுன்னு தகராறு பண்ணுவான் அப்படின்னு பெரிய இஷ்யூஸ்லாம் இருக்குது. அதை விளாடவே வேண்டாம். ஆனால் ஒன்று, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த படங்கள் பல படங்கள் பின்னால் 60லேருந்து ஒரு படமும் ஏ சர்டிஃபிகேட் கிடையாது. ஆனால் அவர் நடித்த மர்மயோகி படம் ஏ சர்டிஃபிகேட்டு.
சரி,
ஸோ ஏ சர்டிஃபிகேட்டுங்கிறது ஒரு பெரிய விஷயம் அல்ல.
இதால வந்து கலெக்ஷன் பாதிக்கப்படாது அப்படின்றீங்க.
ஆமாம், ஏன்னா தியேட்டருக்காரன் அவன் பாட்டுக்கு விட்டுட்டு தான் இருப்பான். போலீஸ்காரன் போய் மறிக்கணும், மறிப்பாங்களா? சன் பிக்சர்ஸ் தயாரித்து வெளியிடுகிற கூலி படத்துக்கு போய் தியேட்டராக நின்று நீ உனக்கு இது 21 வயசா இல்லை வெளியே போ, உனக்கு 21 வயசா உள்ளே போ அப்படின்னு சொல்லுவாங்களா?
rajinikanth அவர்கள் வந்து இந்த திரையுலகத்துக்கு வந்து 50 வருடங்கள் ஆகுது சார். இப்போ இந்த கூலி படம் ரிலீஸ் ஆகும்போது அவருக்கு வந்து 50 வருஷம் ஆயிருக்கும் சினிமா உலகத்துக்கு வந்து. நீங்களும் அவர் வந்து இப்போ நிறைய படங்கள் நடிச்சிருக்கீங்க சார். முக்கியமாக வந்து அந்த தர்மதுரை படம் காமெடிஸ் எல்லாம் மறக்கவே முடியாது. நீங்க சொல்லுங்க சார், நீங்க அப்ப பார்த்த rajinikanth அவர்களுக்கும் இப்ப பார்க்கிற rajinikanth அவர்களுக்கும் என்ன வேறுபாடு இருக்குங்க சார்?
அப்படியே தான் இருக்கார், எந்த மாறுபாடும் இல்லை. அதே மாதிரி இப்போ எம்ஜிஆர் வந்து அரசியலுக்கு தொப்பி கண்ணாடி வச்சுக்கிட்டாரு, சினிமாவுக்கு அப்படி வைக்கலை.
ம்
சினிமாலேயும் அதே மாதிரி தான், இதுலேயும் அதே மாதிரி தான். சினிமாவில் அந்த பாத்திரத்துக்கு தகுந்தபடி வச்சுக்கிடுவார். இப்போ ஒரு 3 படங்களாக தொடர்ந்து ஒரு ஜோடி இல்லாமல் நடிக்கிறார். அதை யாராவது கவனிச்சிங்களா? ரஜினிகாந்துக்கு 3 படமும் ஜோடி இல்லை. அதை எந்த ரசிகனாக கேட்டானா? கேட்கல. ரஜினிகாந்துக்காக படம் வர்றான், நல்லா இருந்ததுன்னா நல்லதாக பார்ப்பான், நல்லா இல்லைன்னா சுமாராஜியா தலையை கவுத்துட்டாருன்னு சொல்லிட்டு போயிட்டுருப்பான். இதுதான் விஷயம். இதில் என்ன இருக்குது? அதே மாதிரி அவரும் ஆரம்பத்துலேருந்தே மேனேஜர் கிடையாது, மேக்கப் மேன் கிடையாது, காஸ்டியூமர் கிடையாது, அப்படி இருக்கார்.
பிஆர்ஓ கிடையாது.
எளிமையாக தான் இருக்கார் அவர். ரஜினிகாந்துடைய எளிமை அப்படியே அன்னைக்கு உள்ளது இன்னைக்கு இருக்குது. என்ன ஒரு விஷயம் தெரியுமா? அப்போ உள்ள ரஜினிகாந்த் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார், அது என்னுடைய பார்வையில் தெரியுது. ஆனால் இப்போ உள்ள ரஜினிகாந்த் சந்தோஷமாக இருக்கிறதா நடிக்கிறாரே தவிர அவர் சந்தோஷமாக இல்லை. அவருடைய பேச்சிலே தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம் சார், அந்த மேடையில் கூட சொன்னார், அதாவது ஒரு மனுஷனுக்கு காசு பணம் புகழை தாண்டி நிம்மதி இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் லைஃப்ல நடந்த ஒரு விஷயத்தை தான் அவர் மறைமுகமாக சொல்றாருங்களா சார்?
நேரடியாக சொல்கிறார். இதில் என்ன மறைமுகம்? நான் சந்தோஷமாக இல்லையா இப்படியா சொல்லிட்டு இருக்க முடியும்? அதை இப்படித்தான் சொல்ல முடியும்.
எதனால அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கும் சார்?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன். எதுக்கு? அவரே சொல்ல விரும்பலை. அவர் ரசிகர்கள் என் மேலே பாயிறதுக்கா? தேவையில்லாமல் சண்டை முட்டி விட்றீங்க.
சரிங்க சார், இன்னொரு கேள்வி சார், கடைசி கேள்வி என்னன்னு பார்த்தா, இந்த படம் ஆகஸ்ட் 14 ரிலீஸ் ஆக போகுதுங்க சார். மக்கள் மத்தியில இந்த படம் எந்த அளவுக்கு வரவேற்பு வந்து பெறும்னு நினைக்கிறீங்க சார்?
ஏங்க, எல்லா தமிழ்நாட்டில் உள்ள 100க்கு 98% கூலி படம் தான் போடுவாங்க. அந்த ஒரு வாரம் கூலியை பற்றி பேச்சு தான் இருக்கும். படம் வெற்றியாக இருந்தால் ஒரு 3-4 வாரத்துக்கு பேசுவாங்க, அவ்வளவுதான். வேறு ஒன்றும் புதுசாக ஏற்பட்டுற போகிறதில்ல. ரஜினிகாந்த் ரசிகர்கள் வந்து அன்னைக்கு ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு மேளம் அடிப்பான், தரத்தட்டை படிப்பான், பால் ஊற்றுவாங்க, இப்படி இருக்கும், அவ்வளோதான். வேற என்ன?
ஓகே சார், நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம் சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.